நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் பற்றி தாங்க பேச போகிறோம். ஏன்னா அடுத்த மாதம் வந்து விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதனால் விநாயகர் பற்றின உண்மைகள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் இந்த ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், விநாயகருடைய ஃபோட்டோவை வச்சுட்டு பயங்கரமாக வந்து கிண்டல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் உங்கள் கடவுளா, இப்படி தான் இருக்குமா அப்படிலாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு உண்மை தெரியல, நம்ம என்ன பண்ணுறது? ஸோ விநாயகர் அப்படிங்கிறது ஒரு தத்துவம், அது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த தத்துவத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன, அது எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக நம்ம இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தாலே எங்கே போவோம்? பிரபஞ்சத்துக்கு தான் போவோம். ஏன்னா அங்கேருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சது. அப்போ இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைந்து இருக்கக்கூடிய அந்த பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தயா பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தயவினால் ஆன பெரும் ஜோதி, இறைவனுடைய அருளே வந்து தயவு தானே, அதனால தான் தயா பெரும் ஜோதி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த மகா பெரும் ஜோதி சிறு சிறு அணுக்களாக மனிதனுடைய தலை நடுவில் இருக்கு. இதுதான் வந்து நம்முடைய கடவுள் ஆன்ம அணு. இப்படி இறைவன் ஒரு சிறு கூறா நமக்கு தலை நடுவில் இருக்காரு இல்லையா? எதுக்காக இருக்காரு? இறை அனுபவம் என்பதை கொடுக்கறதுக்காக இருக்காரு. இந்த அணு அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி தான், சரிங்களா? இந்த புள்ளியை தான் என்ன சொல்றாங்கன்னா தய அப்படின்னு சொல்றாங்க. தயவு வருது இல்லையா, அதுல இரண்டு வார்த்தை தய அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து இந்த தயவு சக்தி அப்படிங்கிறது கிளம்பி அண்ட வெளியில இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஆண்டு கொண்டு இருக்கின்றது. அப்ப தயவினால் மட்டுமே இறைவன் என்பவர் எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டு இருக்கின்றார். இந்த புள்ளியை சூழ உருவாகி இருக்கக்கூடிய அந்த மூளை எலும்பு, ஏன்னா நம்முடைய ஆன்ம அணுதான் முதல்ல அணுதானே வருது. அது சூழ முதல்ல உருவாகக்கூடியது என்ன? மூளை பகுதி, அதுக்கப்புறமா அந்த எலும்பு கூடு. இதுதான் வந்து பிள்ளையாரின் வடிவாக திகழ்கின்றது. அப்ப இந்த பிள்ளையார் புள்ளியிலிருந்து அந்த அருட்சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி கதிராக எழுந்து வெளியே போகுது இல்லையா, அதுதான் வந்து நம்முடைய ஊ அப்படிங்கிற எழுத்து. அப்போ ஆல்ரெடி அந்த புள்ளியை தயன்னு சொன்னோம், அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஒரு ஒளி அப்படிங்கிறது ஊவா இருக்கு. இதை சேர்த்து பாருங்க, தயவு. அப்போ பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது என்ன? கடவுளின் தனி பெரும் தயவு. இந்த ஒரு பாடலை பாருங்க. முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின் தாள் சரண். மோகமெனும் கடல் கடந்து முத்தியனும் கரை காண்பான் முதிர்ந்த நாளாம் பாகமெனும் மலர்கொண்டு பத்தியெனும் புனலூட்டி பரிந்து சாத்தி சோகமென பாவித்து துரியமெனும் விளக்கேற்றி சோக நீக்கி ஆகமெனும் கோவிலின் கண் அறிவெனும் கணபதிக்கு அன்பு செய்வாம். இந்த பாடலின் மூலமாக ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னா, அறிவும் அன்பும் இரண்டும் ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் நிலையான இன்ப வாழ்வு அப்படிங்கிறது உண்டாக முடியும். உதாரணத்துக்கு இப்ப அறிவாக இருக்கக்கூடிய ஒருத்தன் அறிவை மட்டுமே பயன்படுத்தி, இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சமூகத்தையே பாருங்களேன், அணுகுண்டு அப்படிங்கிறத ஒருத்தன் உருவாக்குறான், அந்த இடத்துல அறிவு அப்படிங்கிறது இருக்கு, அன்பு அப்படிங்கிறது கூட சேர்ந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அணுகுண்டு அவன் தயாரிச்சிருப்பானா? இவ்வளோ ஏங்க ரீசெண்டாக கொரோனா வைரஸால் இவ்வளோ பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டது. அதை என்ன சொல்கிறாங்க, மேன்மேட் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. சரி, அப்படி மேன்மேட் வைரஸாக வச்சுப்போம். அவனுக்கு அறிவு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. அந்த இடத்துல அன்பு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த ஒரு வைரஸ் அப்படிங்கிறது உருவாகி இருக்குமா? உலகமே அதனால் வந்து கஷ்டப்பட்டிருக்குமா? இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். ஒரு கம்பெனி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் சிஸ்டம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சிஸ்டம் அப்படிங்கிறது உயிரை காப்பாற்றும் அப்படின்னு தெரிஞ்சவொன்னே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை பேட்டன்ட் பண்ணலை, அதுக்கு பதிலாக அதை ஓப்பன் சோர்ஸாக விட்டுட்டாங்க, எல்லாருமே பயன்படுத்திட்டோம், ஏன்னா இது உயிரை காக்கக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு மட்டுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. அப்போ இந்த இடத்துல அன்பும் அறிவும் இரண்டுமே வேலை செய்யுது. இன்றைக்கி நீங்கள் காரில் போடக்கூடிய அந்த த்ரீ பாயிண்ட் பெல்ட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த கம்பெனி கண்டுபிடிச்சது தான். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அன்பின் காரணமாக எல்லாருக்குமே இது பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஓப்பன் சோர்ஸாக விட்டாங்க. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அறிவும் அன்பும் சேர்ந்திருந்தால் மட்டும்தான் அது உலகத்துக்கு நன்மை என்பதை கொடுக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு அறிவை மட்டுமே நம்ம புகட்டிட்டு இருக்கக்கூடாது, அது கூட சேர்த்து அன்பு என்பதையும் சேர்த்து சொல்லி கொடுக்கணுங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ உயிரினங்கள் அப்படிங்கிறது தோன்றி தோன்றி அழிந்து கொண்டே இருக்கின்றது இல்லையா? அதில் மனிதனுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலனறிவுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆறாவது அறிவாக சொல்லக்கூடிய மனம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது எதையுமே பகுத்தாராய்ந்து அறியக்கூடிய ஒரு அறிவு. இந்த மனதை கொண்டு மனிதன் என்ன பண்றான் அப்படின்னா, இன்பம் அப்படிங்கிறது மேல மிகவும் விருப்பப்பட்டு துன்பம் அப்படிங்கிறது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், பல முயற்சிகள்ல இறங்கிட்டு இருக்கான். அந்த முயற்சியின் காரணங்களால் உருவாக்கப்பட்டதுதான் எல்லாமே. அதாவது மதங்களாகட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சாதனங்கள் ஆகட்டும், இன்னும் எவ்வளோ விஷயங்கள் அவன் இன்னும் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து துன்பம் வேண்டாம், துன்பத்திலேருந்து அவனுக்கு வெளியில வரணும். இவ்வளோ அறிவியல் வளர்ச்சி வந்து கூட நிலையான இன்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மனிதனுக்கு ஏற்படலைல்ல. அப்போ நிலையான வாழ்க்கை வேணும்னா என்ன பண்ணணும்? கடவுளின் உண்மையை நாம் கற்றல் வேண்டும். கத்துக்கிட்டா மட்டும் போதுமா? கற்ற வண்ணம் நிற்றல் வேண்டும். இப்போ இறைவன் அப்படின்னு சொன்னா இறைவனுடைய அருட்சக்தி அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம அதிகமாக பேசுவோம். ஏன்னா இறைவன் அப்படிங்கிறவர் இருந்தாலும் அவருடைய செயல் அப்படிங்கிறது அவருடைய சக்தியின் மூலமாக எல்லாமே நடக்குது. அப்போ இந்த பிரபஞ்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழிலுமே நடந்துகிட்டே இருக்கு. இந்த மூன்று தொழிலை நடத்தக்கூடிய அந்த கடவுள் சக்தி அப்படிங்கிறது இந்த புற உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்றும் ஒலிக்கக்கூடிய அந்த பிரணவ நாதமாக, அதாவது அந்த ஓம்கார சப்தமாக இருக்கு. இந்த ஒளி உலகத்துல தான் அணு முதல் அண்டம் வரை இருக்கக்கூடிய எல்லாமே தோன்றி வளர்ந்து மறைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த இயக்கத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அருட்சக்தி வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே மறைத்து கொண்டு, ஏன் அப்படின்னா நமக்கு பக்குவம் அப்படிங்கிறது உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறைத்து கொண்டிருக்கின்றது. பக்குவம் உண்டான பிறகு தன்னைத்தானே வெளிப்படுத்தி அருள் என்பதை நமக்கு வழங்குகின்றது. இப்படி அருளக்கூடிய அந்த ஒரு சக்தி யார் அப்படின்னு பார்த்தா நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான். அப்போ அகத்தேயும் புறத்தேயும் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இறை சக்தி அப்படிங்கிறது ஒன்றுதான். நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த ஆன்மானு என்ன பண்ணுது, புறத்தே ஒரு தேகம் அப்படிங்கிறத உருவாக்கி, அதாவது தோற்றுவித்து அதை வளர்த்து அதுக்கப்புறமா அதை சிதைக்கின்றது. இது எல்லாமே அந்த அருட்பெரும் சக்தியின் செயல்தான். இதை தான் நம்ம என்ன சொல்றோம், ஐந்தொழில்களாக சொல்கின்றோம். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த ஐந்தொழிலின் உண்மை அப்படிங்கிறது பிரணவத்துல அகர, உகர, மகர, விந்து, நாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ நமக்கு உள்ளும் புறமும், அதாவது அகத்தேயும் புறத்தேயும் விளங்கக்கூடிய அந்த இறைவனின் பேரருட்பெரும் சக்தியாக ஓம் எனும் பிரணவம் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்துல பார்க்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது வந்து இந்த பிரணவ நாதத்தால், அதாவது இந்த ஓம்காரத்தால் தாக்கப்பட்டு உருவாக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, மனிதனாக இருந்தாலும் சரி அல்லது விலங்குகளின் கருப்பிண்டங்களாக இருந்தாலும் சரி, அந்த கருப்பிண்டத்தோட வடிவை பாருங்க, ஓம்கார வடிவத்துல தான் இருக்கும். இதை பார்த்த, இதை அறிந்து கொண்ட நம்முடைய ஆன்றோர்கள் இதை பேஸா வச்சுதான் ஓம் அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்ல உருவாக்குனாங்க. ஏன்னா இது இந்த உரு அப்படிங்கிறது இயற்கையாக திருவருளால் வழங்கப்பட்டது. நம்முடைய கருப்பிண்ட வடிவம் அப்படிங்கிறது ஓம்கார வடிவத்துல இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதாவது ஆண் பெண் சேர்க்கை, அதாவது சுக்கில ஸ்ரோனித சேர்க்கையால என்ன நடக்குது, சிருஷ்டி அப்படிங்கிறது ஆரம்பமாகும் பொழுது, அதாவது ஒரு நொடியில அறுபதில் ஏழு பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அறுபதில் ஏழு பங்கு நேரத்துல ஆன்மானு பளிச்சென உதித்து அதனை சூழ ஒரு பிரணவ சூழல் தோன்றி இயக்கம் என்பது ஆரம்பிக்குதாம். இந்த ஒளியை சூழ்ந்த அந்த பிரணவ பிண்ட வடிவம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தடிப்பேறி ஒரு புழு வடிவாக. அப்ப அந்த புழுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலை இருக்கும் இல்லையா, அந்த தலை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஓம்கார மூளை பகுதி, அதாவது மெடுலா ஆப்லங்கேட்டா. இது என்ன ஆகுது, வளர வளர நம்முடைய முதுகெலும்போடு சேர்ந்து இணைந்து வளர்ச்சி அப்படிங்கிறத பெறுது. ஸோ நம்முடைய சிறநொடுல அந்த உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்ம சுடர், அதை சுற்றி உருவாகக்கூடிய அந்த எலும்பு கூடு, இது வந்து பார்த்தீங்கன்னா பிரணவாகாரமாய் திகழ்கின்றது. அப்ப எல்லோருடைய தலைக்குள்ளேயும் இந்த ஆன்ம ஜோதி அப்படிங்கிறது பிரணவ மூர்த்தி வடிவமாக விளங்கி கொண்டிருப்பது உண்மை. இந்த ஒரு பாடலை கவனிங்க. அறிவான கணபதிக்கு அண்ணாலப்பா யானை முகம் வந்த ஒரு வகையை கேளு, செறிவான ஓங்கார செயலினாலே செனித்த உயிர் சிறநடுவா மூளைக்கூடு, அறிவான பீடத்தின் வண்ணமக்து அதை அறியாதலர்கின்றார் அயற்கதைகள், நெறியறியா கற்பனையின் மயக்கத்தாலே நீ நிலத்தில் விரித்திட்டார் சூது காணே. இப்போ அறிவாக இருக்கக்கூடிய அந்த கணபதியின் ரகசியம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கற்பனை கதைகள் எல்லாமே ஒழிந்து போய்விடும். இப்ப இறைவன் அப்படின்னு சொன்னாலே இறைவன் ஒருவர் தான். அவருடைய அருட்சக்தி அப்படிங்கிறது எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றது.
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொன்மையான அந்த பழமையான கடவுள் ஞானம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தொன்மை அப்படின்னு சொன்னாலே அது தமிழ் சமூகம் தான். இந்த ஆதி தமிழர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நெற்றிக்கண் அப்படிங்கிறது இருந்துச்சாம். அதாவது அவங்க நெற்றியில இந்த பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த சைஸுக்கு ஒரு புடைப்பு அப்படிங்கிறது இருக்குமா நெற்றியில. அதை வைத்து பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இந்த உலகத்தை நோக்கி பார்த்து அது வந்து இந்த ஞாயிறு ஜோதியினால் ஆனது, அதாவது சூரிய ஜோதியினால் ஆனது அப்படின்னும், அதுக்கப்புறமா உள்நோக்கி பார்க்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜோதி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அகண்டமா இருக்கு அப்படின்னும், நமக்கு இந்த இறை அனுபவம் அப்படிங்கிறத கொடுக்கறதுக்காக தான் நமக்குள்ளே இருக்கு அப்படின்னும் அவங்க பார்த்தாங்க. இந்த ஒரு ஜோதிக்கு அவங்க வச்ச பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தழி. இந்த கந்தழி ஜோதியை தான் ராமலிங்க பெருமான் என்ன சொன்னாரு, அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொன்னாரு. இந்த ஜோதியிலிருந்து உருவானது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு எனும் சூரியன், அதுக்கப்புறமா வள்ளி எனும் சொல்லக்கூடிய திங்கள், அதாவது நிலவு. இந்த சூரியன் சந்திரன் இரண்டுமே சேர்ந்து இந்த உயிர்கள் எல்லாத்தையுமே வளர்த்து கொண்டு இருக்கின்றது. இப்படி இருந்த அந்த தொன்மையான தமிழ் சமூகம் அப்புறம் என்ன ஆச்சு, அவங்க வேறு வேறு நாடுகளுக்கெல்லாம் போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த நெற்றிக்கண் அப்படிங்கிறத பயன்படுத்துறதை ஸ்டாப் பண்ணிட்டே வந்தாங்க. ஒரு கட்டத்துல இந்த நெற்றிக்கண் அப்படிங்கிறது இருந்த இடமே தெரியாமல் மறைந்து போய்விட்டது. அப்போ கடவுள் ஞானம் அப்படிங்கிறத நம்ம நிறைய இழந்துட்டோம். ஆனா இன்னைக்குமே ஓரளவுக்கு அந்த பழைய ஞானம் அப்படிங்கிறது தமிழ் சமூகத்துல மட்டும்தான் பொதிந்து இருக்கு. இப்போ நம்ம விநாயகர் வழிபாடை கொஞ்சம் பார்ப்போம். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ஒரு விக்கிரக வழிபாடு. அப்போ விக்கிரகம் மூலமாக கடவுள் சக்தி என்பது வெளிப்பட்டு வழிபடுவோருக்கு சித்தி அளிப்பது அப்படிங்கிறது ஒரு உபாய மார்க்கம். அப்போ விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானது. விநாயகர் அதிலே பாருங்க, நாயகர் அப்படின்னா என்ன, தலைமையாகிய கடவுள். அப்போ விநாயகர் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு மேற்பட்ட ஒருத்தர் கிடையாது, தன்னிகரில்லா கடவுள் அப்படின்ற ஒரு பொருள். இப்படிப்பட்ட கடவுள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதி பதி தான். அப்போ அருள் கடவுளாக அருள் ஒளியாக இருப்பவர் தான் விநாயகர். இப்படிப்பட்ட விநாயக மூர்த்தியை நம்ம எப்படி வழிபடணும்? தூய மனத்தோடு உள்ளொன்றி அருள் நெறி வாழ்வு என்பதை வாழும் பொழுது எண்ணிய எண்ணிய அங்கு எய்தலாம். இந்த பிள்ளையார் சுழி பத்தி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்முடைய தலை நடு இருக்கு இல்லையா, சிர நடு, அந்த சிர நடுல இருந்து புருவ நடு லலாட பீடம் வரை நீண்டு இருக்கக்கூடிய யானையின் துதிக்கை பகுதியாம் என்பு கூடு. அதாவது அப்போ இந்த ஊ அப்படிங்கிறது சிரநடுல இருந்து நம்முடைய புருவ மத்தி வரைக்கும் நீண்டு இருக்கக்கூடிய விநாயகரின் துதிக்கையாக சொல்லப்படுது. இந்த பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது நமக்கு ஞானக்கண் விழிப்பை உண்டாக்குவதற்காக பாவனையால் சிந்தித்து உருவாக்கப்பட்ட ஒன்று. இன்னைக்கு நம்ம நடைமுறையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பலவிதமான விநாயக மூர்த்திகள், அங்க செய்யப்படக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள், இதெல்லாமே வந்து உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாது. நான் சொல்றது வந்து பழங்காலத்துல நம்முடைய முன்னோர்கள் வழிபாடுபடி ஆதி விநாயகர் அப்படின்னு சொன்னாலே கந்தழி ஜோதி கடவுள் தான். அப்போ விநாயகர் அப்படின்னு சொன்னாலே அகர உகரமாக இருக்கக்கூடிய பிரணவநாதமாக பார்ப்பதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. இதை முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கந்தழி நிலையிலிருந்து எல்லா நூல்களையுமே எழுதினாங்க.
அப்படி எழுதும்பொழுது அகர உகரம் அப்படிங்கிறத முதலா வச்சு தான் வந்து எழுதுனாங்க. இதுக்கு சான்றா உலக பொதுமறையா இருக்கக்கூடிய திருக்குறளை எடுத்துக்கோங்களேன். திருக்குறளுடைய முதல் குறள் என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதுல என்ன வருது? அகர உகரம். ஸோ இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடியதை நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, விநாயகர் வழிபாடே இங்க இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலை. விநாயகரை பிரணவ மூர்த்தியாக நாம் பார்த்தோம், அகர உகர மகரமாக பார்த்தோம். அவருக்கு தனியா ஒரு சிலை வைத்து சிலை வழிபாடு அப்படிங்கிறத நம்ம செய்யவே இல்லை. ஏன்னா கந்தழி ஜோதி தான் எல்லாமே, அதாவது ஜோதி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ் மரபுல இருக்கும் பொழுது நம்ம தனியா அதுக்கு சிலை வழிபாடு அப்படிங்கிறத வைக்கல. இந்த உண்மையை தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வடக்குல இருந்து வந்தது தான் வந்து விநாயகருடைய வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா வடக்குல இருந்து வந்தது பார்த்தீங்கன்னா சிலை வடிவம் மட்டும்தான். ஆனா விநாயகரை பிரணவமூர்த்தியாக பார்க்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது தமிழ் சமூகத்துல பல ஆயிரம் வருடங்களா இருந்துகிட்டு வருது. விநாயகருடைய உண்மை வடிவம் அப்படிங்கிறது அருள் ஒளியே. அப்படி அருள் ஒளியாக இருந்து கொண்டு நமக்கு அன்பையும் அறிவையும் இன்ப வாழ்க்கையும் வழங்குவதாக இருக்கின்றார். இந்த உலகத்துல இதுவரைக்கும் தோன்றி மறைந்த ஆன்மாக்கள் எத்தனை கோடி இருக்கும், யாரால் அறிய முடியும் சொல்லுங்க? அந்த எல்லாமே எல்லா ஆன்மாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாம ரூபத்தோடு விளங்கி ஒரு சில காரியங்கள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உருவம் என்பது நீங்கி அருவமாக மறைந்து போய்விட்டன. இந்த எல்லா ஆன்மாக்கு உள்ளேயும் உள்ளீடாய் இருந்ததும் இப்பொழுது இருப்பதும் பின் எப்பொழுது இருக்க போவதும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஒன்றுதான். இந்த ஒன்றே பலவாய் என்றென்றும் இருப்பதுதான் நம் இறைவனின் சித்து வல்லபம் தனிப்பெரும் பெருமையாகும். அப்ப விநாயகர் என்பவர் உண்மையில் யாரு? அவர் வந்து அருட்பிரணவ ஜோதியாக இருந்து கொண்டு நம் உள்ளே இருந்து கொண்டு உலகையெல்லாம் ஆண்டு கொண்டு வருகின்றார். ஸோ இது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே கிடையாதுங்க. விநாயகர் வழிபாடு, விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது தேவை. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது பெரியவங்களோட முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியது. ஆனால் அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, விநாயகர்னா அது பிரணவமூர்த்தி, ஓம் அப்படிங்கிறது தான் வந்து ஓம்காரம்னா என்ன, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இதுதான்ப்பா விநாயகர் கையெழுத்து கும்பிடு அப்படின்னு சொல்றது அறிவுடைமை ஆகாது. ஸோ நம்ம முதல்ல உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சு அதன்படி நின்று பிறகு அந்த உண்மையை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வது நம்முடைய கடமை. இது மனித குலத்தின் கடமை. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு மூலமாக யாருடைய நம்பிக்கையும் நான் காயப்படுத்தலைன்னு நினைக்கிறேன். ஸோ வேற ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.